அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லைனிங் ப்ளவுஸு கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனம் கிளாத்தில் தான் நம்ம lining blouse வச்சு தைக்க போகிறோம். 1 மீட்டர் அளவுக்கு lining blouse எடுத்துருக்கிறேன். அளவு பிளவுஸ் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். மெஷர்மெண்ட்னு பார்த்தா 38 இன்ச் அளவுக்கு நான் அளவு பிளவுஸ் எடுத்துருக்கிறேங்க. அந்த அளவு வச்சு தான் நான் lining blouse தைக்க போகிறோம். லைனிங் பிளவுஸ்னாலே ஃபர்ஸ்ட் வந்து லைனிங்ல தான் நம்ம அளவு எடுக்கணும். பிளவுஸ் பீஸ்ல வந்து மார்க் பண்ணக்கூடாது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் 1 மீட்டர் அளவுக்கு லைனிங் துணி எடுத்திருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ண பகுதிக்கு நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு ஓப்பன் பண்ண பகுதி வந்து ஆப்போசிட்டாக இருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்கெட்ல வந்து கைப்பகுதி கட் பண்ண போறோம். துணியை நாலா மடிச்சுக்கணுங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. கரைப்பகுதி வந்து இப்போ நல்லா ஈக்குவலா இருக்கணுங்க. கரைப்பகுதி 4 துணியும் ஈக்குவலா இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மொனப்பகுதியில ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடி கிழிச்சிட்டு சிசரை வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் கரெக்டாக லெவலாக வந்து கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிட்டு அப்புறமா தான் நம்ம மார்க் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ டேப்பை வச்சு 1 இன்ச் அளவுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடி கிழிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அளவு ஜாயிட்டு வச்சு மார்க் பண்ண போறோம். அந்த 1 இன்ச்சுக்கு மேல அளவு ஜாயிட்டு கைப்பகுதி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டரும் கைப்பகுதியும் ஜாயின் பண்ண இடத்துல ஒரு தையல் வருதுல, அந்த இடத்துல ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதோட எக்ஸ்ட்ராவா 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்காக பண்ணிக்கோங்க. கையுடைய சுற்றளவு மார்க் பண்ண போறோம். ஸோ அந்த தையல் நல்லா தெரியுற மாதிரி அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் சைடு கிட்ட அந்த தையல் ஸ்ட்ரெயிட்டா வருதுல, அதுக்கு நேராக வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டா மார்க் பண்ணிக்கோங்க. சைடு அளவும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஜாக்கெட்டுடைய ரெடி அளவும் அப்படியே மார்க் பண்ணிக்கணும். இப்போ பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவு எக்ஸ்ட்ராவா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கைப்பகுதியை மார்க் பண்ணிட்டோம். அளவு ஜாக்கெட் எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ராவா 1/2 இன்ச் அளவுக்கு விட்டோம்ல, அந்த இடத்துல இருந்து நம்ம 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டா ரெடி அளவுல மார்க் பண்ணாதீங்க. தையலுக்கு விட்டோம்ல 1/2 இன்ச், அதுல இருந்து 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டு இப்போ ஆப்போசைடு பகுதியில நம்ம மார்க் பண்ண 1/2 இன்ச்ல இருந்து 1.5 இன்ச் அளவுக்கு தையலுக்கான அளவு விடுங்க. கைப்பகுதியினுடைய சுற்றளவு தான் மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ராவா தையலுக்கான அளவு விடல, அதான் 1.5 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவா மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவோட எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கணும். 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணல, அதுல இருந்து ஆப்போசைடு பகுதியை அப்படியே வந்து தையலுக்கான அளவு 1.5 இன்ச் அளவு மார்க் பண்ணல, அந்த கோட்ல வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடணுங்க. நீங்க சும்மா ரஃபாவே வரைஞ்சானே அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அந்த டிராயிங் வந்துடும். இதுக்கெல்லாம் வந்து ஸ்கேல் வச்சுலாம் வரையணும் அவசியம் கிடையாது. கை சுற்றளவு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு ஃபர்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு. இப்போ நான் தையலுக்கான அளவு எக்ஸ்ட்ராவா விட்டோம்ல 1.5 இன்ச் அளவு, அந்த பகுதியும் நம்ம இந்த மாதிரி இணைச்சி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு கோடு கிழிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண போறோம். இப்போ கட் பண்ண ஆம்கோல் சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு நம்ம அளவு ஜாக்கெட் வச்சு மொதல் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இருங்க, இப்போ நான் கட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்டே வந்து செக் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு தெரியுதுக்காக நானே இப்போ அளவு ஜாக்கெட் வச்சு காட்டுறேன். கைப்பகுதியை வந்து இந்த மாதிரி நீங்கள் மடக்கிக்கோங்க. ஷோல்டர் கிட்ட இருந்து ஆம்கோல் சைடு வரைக்கும் மடக்கிட்டு இப்போ நம்ம ஷோல்டர்ல இருந்து இந்த ஆம்கோல் சைடு கரெக்டா இருக்கா, இப்போ பர்ஃபெக்டா இருக்குங்க. இப்போ நம்ம அப்புறமா கட் பண்ண ஆரம்பிக்கலாம். சில பேர் டவுட் இருந்தால் ஆம்கோல் சைடு வந்து கரெக்டா எனக்கு வர மாட்டேங்குது, முன்னு முன்னு வருதுன்னா இந்த மாதிரி நீங்க அளவு ஜாக்கெட்டை வச்சு செக் பண்ணிட்டு அப்புறம் கட் பண்ணுங்க.
இப்போ நம்ம 1.5 இன்ச் அளவு விட்டோம்ல, அந்த சைடு தான் அப்படியே கட் பண்ணணுங்க. ரெடி அளவு மார்க் பண்ணதை கட் பண்ணிடாதீங்க. இப்போ அர்க்காத் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த நம்ம ரெடி அளவு ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல அர்க்காத்து, இது சென்டர் பகுதி தெரியணும், அதுக்காக அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணிட்டோம். 1 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தமாக 3 இடத்துல அர்க்காத் பண்ணிக்கணும். சாதா ஜாக்கெட்டாக இருந்தால் நீங்கள் வந்து குடஞ்சி எடுக்கலாங்க. இப்போ நம்ம லைனிங் ப்ளவுஸ்னால இப்போ குடையக்கூடாது. நம்ம லைனிங்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் குடஞ்சி எடுக்கணும். இப்போ கைப்பகுதியை நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் பீஸை வந்து லைனிங் ப்ளவுஸில் கட் பண்ண போகிறோம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சமமாக இருந்த லைனிங் துணியை இந்த மாதிரி விரிச்சிட்டு கால் பகுதியை மட்டும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மீதி இருக்கிற துணியை இந்த மாதிரி இந்த சைடு அப்படியே விட்டுருங்க. பேக் பீஸை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பகுதி தேவையோ அந்த அளவுக்கு வச்சு மடக்கினா போதும். ஃபுல்லாக மடக்கணும், ஃபோல்டு பண்ணி இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம ஒரு பட்டி பீஸுக்கோ இல்லை கழுத்து பீஸுக்கோ நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு துணி நிறைய எக்ஸ்ட்ரா மீறுங்க. வச்சுட்டு இந்த வந்து கரைப்பகுதி சேமாக இருக்கான்னு பாருங்க. சேமாக இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி துணியை ஈக்குவலாக வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடி கிழிச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு கரைக்கட்டு வந்து நல்லா சேமாக இருக்கும். இப்போ எனக்கு கரைக்கட்டு சேமாக இருக்குங்க. இப்போ நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேக் பீஸ் துணியில வந்து கீழே வந்து 1.5 இன்ச் அளவுக்கு மடிச்சு தைப்போம். அதுக்காக 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம மடிச்சு தைப்போம். அதுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோட் பண்ணிக்கோங்க. அளவு ஜாக்கெட்டில் உள்ள பேக் பீஸை இந்த மாதிரி மடிச்சுட்டு 1.5 இன்ச் மார்க் பண்ணல, அந்த இடத்துல அளவு ஜாக்கெட்டை கரெக்டாக வச்சுக்கணும். அளவு ஜாக்கெட்டை இந்த அளவுக்கு 1/2 இன்ச் அளவு தள்ளி வச்சுட்டு இதை மட்டும் கழுத்து பகுதி ஒட்ட வைக்கணுங்க. அளவு ஜாக்கெட்டை கிராஸாக லைட்டாக கீழே வச்சுட்டு இப்போ கழுத்து பகுதி ஒட்ட வச்சுட்டோம். இப்போ ரெடி அளவு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுக்கோங்க தையலுக்கான அளவு. இப்போ ஷோல்டரு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ண இடத்துல ஒரு தையல் வரும், அதுக்கு நேராக மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் கழுத்து முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக 1/2 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து அளவு ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெடி அளவோட 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஜாக்கெட் எடுத்துடலாம். பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அளவு ஜாக்கெட் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக நம்ம பாக்ஸ் போட்டோமான்னு. அடுத்தது ஆப்போசிட் சைடு கிட்ட வந்து அளவு ஜாக்கெட்டில் உள்ள ரெடி அளவு மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் சைடு கிட்ட இந்த மாதிரி தையல் வருதுல்ல, அதுக்கு நேராக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதை பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் சைடு அளவு ஜாக்கெட் வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அளவு ஜாக்கெட் எடுத்துடலாம். நம்ம ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு தையலுக்கான அளவு விட்டுருக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்குவோம் தையலுக்கான அளவு. கீழே வந்து அளவு ஜாக்கெட்டை வந்து ஒட்ட வைக்காம கொஞ்சம் கேப் 1/2 இன்ச் அளவுக்கு விட்டுருந்தால அளவு ஜாக்கெட் வைக்கும்போது அதில் ஒரு 1/2 இன்ச்சு இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். மொத்தம் 1 இன்ச்சு. எதுக்காக இந்த 1 இன்ச்சுனா பேக்கில் வந்து ரெண்டு சைடு வந்து ஹாஃப் இன்ச்சு ஹாஃப் இன்ச்சு பிடிச்சி தைப்போம். அதுக்காக தான் மொத்தம் 1 இன்ச் அளவுக்கு பிடிப்போம். ஹாஃப் இன்ச்சு வந்து நான் அளவு ஜாயிட்டை வந்து கிராஸாக வச்சோம். மீதி ஹாஃப் இன்ச்சு வந்து 1.5 இன்ச்சுக்கு அப்புறம் நம்ம ஹாஃப் இன்ச் அளவு மார்க் பண்ணோம். ஸோ இதுக்காக தான் ஹாஃப் இன்ச்சு சேர்த்தோம். இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஷோல்டரையும் ஆம்கோல் சைடையும் இணைக்க போகிறோம். அதுக்கு ஒரு எல் ஷேப்பில் டிராயிங் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராவாக தையல் கண்ணால விட்டோம்ல, அதுலேருந்து தான் நம்ம ஸ்கேல் வச்சு கோடு கிழிக்கணுங்க எல் ஷேப்பில். இப்போ நம்ம இதுக்கு நேராக வந்து தையல் கண்ணால விட்டாலும் அதுலேயும் இந்த பக்கம் ஒரே ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சிக்கணும். ஸோ பார்க்கும்போது எல் ஷேப்பில் இருக்குங்க. எல் ஷேப்பு கிட்ட சென்டர் பகுதி இருக்குல்ல, அந்த சென்டர் பகுதி கிட்ட அளவு டேப்பு வச்சு நம்ம ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க சென்டர் பகுதி கிட்ட. இப்போ நம்ம இந்த இடத்துல அப்படியே ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு ரஃபாவாக அந்த கோட்லேருந்து அப்படியே ஜாயின் பண்ணி எல் ஷேப்போடு அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. பேக் பீஸ் துணியில வந்து பாடியுடைய சுற்றளவு வந்து நம்ம அப்படியே ஜாயின் பண்ண போறோம். அளவு ஜாயிட்டில் உள்ள ரெடி அளவை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தையலுக்கான அளவு 1.5 இன்ச் அளவு விட்டோம்ல, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே 1.5 இன்ச் அளவு, கீழே வந்து 1.5 இன்ச் அளவு விட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டோம்ல, அதோட சேர்த்து தான் ஜாயின் பண்ணணும். அடுத்ததாக கழுத்து பீஸை மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாயிட்டில் உள்ள கழுத்து வந்து யூ ஷேப்பில் இருக்குங்க. நான் அதை அந்த கழுத்தை வச்சு நான் வரைய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வைக்கும்போது வந்து ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணோம்ல, அதே தான் வச்சுக்கணும். எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு விட்டாலும் அதில் வைக்கக்கூடாது. நம்ம அப்படியே யூ ஷேப்பில் வச்சுக்கணுங்க. ரெடி அளவுலேயே அப்படியே கரெக்டாக வந்து மேலேயும் கீழேயும் ரெடி அளவுல அப்படியே வச்சு மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம அப்படியே டிராயிங் பண்ண போகிறோம். அந்த யூ ஷேப்பில் வச்சு ஜாயிட்டு அளவு ஜாயிட்டு அப்படியே டிராயிங் பண்ண போகிறோங்க. ஸோ ரெடி அளவுல வச்சு தான் மார்க் பண்ணணும். நம்ம தையலுக்கான அளவு விட்டதுலேருந்து மார்க் பண்ணிடாதீங்க. இப்போ நான் பாருங்க யூ ஷேப்பில் அப்படியே அழகாக படம் வரைஞ்சிக்கிட்டேன். அளவு ஜாக்கெட்டில் என்ன கழுத்து இருக்கோ அப்படியே தாங்க நான் அந்த கழுத்து வச்சு தான் நான் அளவு அப்படியே மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ தையலுக்கான அளவு நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு விட்டாலும் அதில் அப்படியே வந்து அதே மாதிரி கழுத்து பகுதிக்கிட்ட யூ ஷேப் மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கணும் ரஃபா. ஸோ இது தையலுக்கான அளவு ஹாஃப் இன்ச் அளவுக்கு போயிடுங்க. நம்ம கட் பண்ணும்போது தையலுக்கான அளவுலேருந்து தான் நம்ம கட் பண்ணணும். ஷோல்டர் மேல் பகுதியிலேருந்து அப்படியே கட் பண்ணுறேன். எனக்கு கழுத்து பக்கம் வந்து அப்படியே துணியை விட்டுட்டு கட் பண்ணுங்க. ஆம்கோல் சைட்லாம் துணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதிகிட்ட மட்டும் துணி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1.5 இன்ச் அளவுக்கு விட்டாலும் அந்த இடத்துலையும், இப்போ கீழே ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு விட்டோம்ல அதுவும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. பேக் பீஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல அர்க்காத் பண்ணிக்கணும். பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம். பேக் பீஸை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம கிராஸில் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். ஸோ துணி எந்த பக்கம் கிராஸாக இருக்கோ அதை முதல் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இதில் தான் ஃபுல் கிராஸ் இருக்குது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா பாருங்கள் கிராஸ் வரல. இந்த சைடு தான் ஃபுல் கிராஸ் இருக்குங்க. அப்போ பேக் பீஸை வந்து அந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கணும். பேக் பீஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம மடக்கணுமோ, அதாவது துணியை ஃபுல்லாக மடக்காம ஒரு கால்வாசி தான் மடக்கிட்டு அப்புறம் பேக் பீஸை மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ அதே மாதிரி தாங்க ஃப்ரண்ட் துணியும் நம்ம கால்வாசி தான் நான் மடக்கியிருக்கேன். பேக் துணி எப்படி மடக்கணும்னு அதே மாதிரி இதே கால்வாசியில தான் ஃப்ரண்ட் துணியும் மடக்கிட்டு இப்போ பேக் துணியை அது மேலே வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த பாருங்க கால்வாசி தான் மடக்கியிருக்கேன், ஃபுல்லாக மடக்கலை.
பேக் பீஸை வச்சு பார்க்கும்போது கீழேயும் ஒரு துணி இருக்கணும், மேலே ஒரு துணி இருக்கணுங்க. ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க. பேக் பீஸ் துணியை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ண போகிறோம். இப்போ மேலே வந்து நான் பேக் பீஸ் துணி வச்சிருக்கேன். கீழே வந்து நான் ரெண்டு துணி இருக்குதுங்க, ஃப்ரண்ட் துணி. இப்போ நம்ம பேக் பீஸை வச்சு அப்படியே வந்து ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் சைடு வரைக்கும் நம்ம அப்படியே டிராயிங் பண்ண போகிறோம். இப்போ பாக்ஸ் அந்த ஷோல்டர் எப்படி இருக்கோ அதே சேம் அளவுக்கு இதுக்கும் அதே மாதிரி பாக்ஸ் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆம்கோல் சைடும் அளவும் அப்படியே நம்ம டிராயிங் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் மொனை வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மொனையிற வரைக்கும் கொஞ்சோண்டு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த முடியிற பகுதிக்கிட்ட சைட்லேயும் கொஞ்சோண்டு மார்க் பண்ணால் போதும், ஃபுல்லாக மார்க் பண்ண வேணாம். இப்போ நம்ம பேக் துணி இப்படி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்கேல் வச்சு அப்படியே கோடு கிழிக்கணுங்க. ஏன்னா நம்ம பேக் பீஸ் துணி கொஞ்சம் கிராஸாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் துணி வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வேணும். ஸோ இந்த அளவுக்கு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கிராஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம பேக் துணி எடுத்துட்டு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோடு கிழிச்சிக்கணும் ஃப்ரண்ட் துணிக்கு. அதே மாதிரி கழுத்து பகுதிக்கிட்ட வந்து பேக் பீஸ் முடியிற பகுதிக்கிட்ட அப்படி முனையில மார்க் பண்ணிட்டு அந்த தையலுக்கான அளவும் மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பேக் பீஸை நம்ம எடுத்துடலாம். ஆம்கோல் சைடு முடியிற பகுதி கிட்ட வந்து நம்ம மார்க் பண்ண போறோம். அளவு ஜாக்கெட் உள்ள ஃப்ரண்ட் சைடு பக்கமா எடுத்துக்கோங்க. அதுவும் ஆம்கோல் சைடு கிட்ட முடியிற பகுதி கிட்ட இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு நம்ம பட்டி கிட்ட கரெக்டா பட்டி முடியிற இடத்துல தையல் வரும்ல, அதுக்கு நேராக மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். இது எதுக்காக ஹாஃப் இன்ச் மார்க் பண்றோம்னா ஃப்ரண்ட் பீஸையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் தேவைப்படும். அதுக்கு தான் இந்த ஹாஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவா விட்டுருக்கேன். பட்டி அளவு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் அளவு மார்க் பண்ணணுங்க. அடுத்ததா ஆம்கோல் சைடு கிட்ட வந்து நம்ம ஒரு சென்டர் பகுதி கிட்ட வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம இறக்கி மார்க் பண்ண போறோம். அதை இப்போ டேப்ல வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்காக இறக்கி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்றதுன்னா சில பேருக்கு வந்து சுருக்கம் வருங்க இந்த இடத்துல. அதாவது வந்து செஸ்ட் பகுதி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சுருக்கம் வரும். சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சோ இல்லைன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு கூட இறக்கிக்கலாம். அதுக்கு மேலே இறக்கக்கூடாது. ஒரு லைட்டாக வந்து அப்படியே ட்ரா பண்ணி அந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. யூ ஷேப் மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கைப்பகுதிக்கு குடஞ்சி எடுப்போம்ல ஒரு அரை இன்ச்சு, அதே மாதிரி தாங்க இந்த ஃப்ரண்ட் பகுதியும் நம்ம ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு குடஞ்சி எடுத்துக்கிட்டா உங்களுக்கு அந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கும். ஜாக்கெட்டை கட் பண்ணும்போது இறக்கி தாங்க கட் பண்ணும். அதாவது நம்ம கீழே 1/4 இன்ச் அளவு மார்க் பண்ணல அந்த இடத்துல தான் கட் பண்ணணும், மேலே இருக்கிற இடத்துல கட் பண்ணக்கூடாது. நம்ம இறக்கி கொஞ்சம் டவுனாக கட் பண்ணோம்னா நமக்கு சுருக்கம் வராதுங்க. இப்போ ஆம்கோல் சைடு கிட்ட ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். நம்ம இப்போ கழுத்து பகுதி கிட்ட வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அளவு ஜாக்கெட் எடுத்துக்குவோம். அதுவும் அளவு ஜாக்கெட்ல ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பக்கத்தில் கொக்கி சைடு இருக்கும்ல, அந்த சைடு எடுத்துக்கோங்க. இப்போ கொக்கி சைடு இந்த மாதிரி ஃப்ரண்ட் பக்கமாக எடுத்துருக்கிறேன். அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற கழுத்து பகுதியே நம்ம இதுக்கும் நம்ம லைனிங் ப்ளவுஸுக்கும் அதே மாதிரி தான் அதே கழுத்து தான் வைக்க போகிறோம். ஸோ அளவு ஜாக்கெட்டில் உள்ளது அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம பேக் சைடு கழுத்து மார்க் பண்ணோம்ல அதே மாதிரி தாங்க இது ஃப்ரண்ட் பக்கமாக எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி ஷோல்டர் பக்கமாக நம்ம வச்சுக்கிட்டு கழுத்து பகுதி மேலேருந்து ஷோல்டர் பக்கமாக வச்சு யூ ஷேப்பில் வளைச்சி இந்த மாதிரி ஜாக்கெட்டை வச்சுட்டு மார்க் பண்ண போறேன். அளவு ஜாயிட்டை ரெடி அளவுல தாங்க வைக்கணும். ஸோ தையல் காலம் விட்டு அளவுக்கு வைக்கக்கூடாது. ரெடி அளவுல அப்படியே வச்சு அப்படியே மார்க் பண்ண போறோம். அந்த யூ ஷேப்ல அதே ஷேப்புக்கு நான் அப்படியே டிராயிங் பண்ண போறேன். அந்த அளவு ஜாக்கெட்ல இருக்கிற கழுத்தை அப்படியே நான் வரைஞ்சிக்கிறேங்க. அளவு ஜாக்கெட்டை எடுத்துடலாம். இப்போ அது மேலேயே நம்ம டார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து ரெடி அளவு, கழுத்துடைய ரெடி அளவு. இப்போ தையலுக்கான அளவு நம்ம அப்படியே டிராயிங் பண்ண போறோம். பேக் பீஸ்ல எப்படி வரைஞ்சோம் அதே மாதிரி எக்ஸ்ட்ராவா தையலுக்கான அளவு அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். அதே யூ ஷேப்ல தான் வரையணும். நம்ம ஏற்கனவே வந்து பேக் பீஸ் உடைய மொனப்பகுதியை மார்க் பண்ணி வச்சிருந்தோம். அளவு ஜாக்கெட்டில் உள்ள கொக்கி சைடா பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கொக்கி சைடுடைய மொனப்பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து பேக் சைடுடைய மொனப்பகுதி மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பகுதியுடைய கொக்கி சைடு பக்கமா பார்த்து மொன சைடை வந்து மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் பீஸுடைய அளவும் பேக் பீஸுடைய அளவும் கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கேப் இருக்குங்க. இந்த ஹாஃப் இன்ச்சு கேப் எதுக்காக இருக்குதுன்னா நம்ம ஊக்குப்பட்டியை மடிச்சு தைக்கும் போது ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு வரும். ஸோ அதனால இந்த ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம சேர்த்து ஜாயின் பண்ணிக்குவோம். பேக் பீஸோட ஜாயின் பண்ணி இணைச்சிக்குவோங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும் பேக் பீஸுடைய அளவும் ஃப்ரண்ட் பீஸோடையும் சேமாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு எதுக்குன்னா நம்ம ஊக்குப்பட்டியை மடிச்சு தைப்போம். ஸோ அதுக்கு ஹாஃப் இன்ச் போயிடும். ஸோ அதனால தான் நான் ஹாஃப் இன்ச்சை வந்து பேக் பீஸோட இணைச்சிக்கிட்டேன். ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸ் அளவும் கரெக்டாக வந்து சேமாக வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம ரெடி அளவு வந்து ஜாக்கெட்டுடைய ரெடி அளவு ஃப்ரண்ட் பீஸ் இது வந்து ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையலுக்கான அளவு. இப்போ கழுத்து பக்கமாக பார்த்து நம்ம பட்டி பீஸுடைய அளவு மார்க் பண்ண போகிறோம். இப்போ கொக்கி சைடு உள்ள பக்கம் எடுத்துக்கோங்க. தையலுக்கான அளவு விட்டோம்ல அதுலேருந்து வைக்கணும். ஆனால் மேலே இல்லை, கீழே வைக்கணும். ஏன்னா கழுத்துடைய ரெடி அளவு அதுதாங்க. அந்த கீழ் பகுதியிலேருந்து வச்சுட்டு இப்போ பட்டி அளவு மார்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பட்டிக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டி பீஸ் இணைச்சி தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு விடுவோம். இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து சென்டரா வந்து ஊக்கு பட்டிக்கிட்ட நடுவில் ஒரு தையல் வந்து ஹாஃப் இன்ச் அளவுக்கு பிடிச்சி தைப்போம். அதுக்காக ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்கோம். பட்டிக்கு அப்புறமா மார்க் பண்ணிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணணுங்க. எதுக்காக அந்த ஒரு இன்ச்சுனா ஊக்குப்பட்டிக்கு சென்டரா போடுற ஒரு தையலுக்கு ஹாஃப் இன்ச்சு, பட்டியை பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. ஸோ மொத்தமாக வந்து 3 இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஊக்குப்பட்டிக்கிட்ட நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சென்டரா வந்து மார்க் பண்ண போகிறோம். நம்ம அந்த சைடு ஆப்போசிட் சைடு பகுதியும் மொன பகுதி மார்க் பண்ணிட்டோம். இந்த பக்கம் ஊக்குப்பட்டிக்கிட்டையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ சென்டர் பகுதி மார்க் பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் கொக்கி பக்கமாக பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சோல்டரை வந்து நம்ம மடக்கிக்க போகிறோம். இப்படி மடக்கும் போது நீங்கள் அது ஃப்ரண்ட் பக்கமாக தாங்க எடுக்கணும், நம்ம மடக்கிற சைடு. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு நம்ம உயர மாதிரி பிடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி சும்மா ரஃபா பிடிச்சிக்கோங்க. இப்போ மேலே சோல்டரை மடக்கணும்ல அளவு ஜாக்கெட்டை, அதை வந்து எப்படி வைக்கணும்னா இப்போ நம்ம சோல்டர் இன்ச்சு வந்து நம்ம டேப் வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து எனக்கு 4 இன்ச் அளவுக்கு இருக்குதுங்க. பாருங்க, இப்போ 4 இன்ச் அளவுக்கு இருக்கு. அதுல பாதி என்ன, 2.
ஸோ இப்போ இந்த ரெண்டு சென்டர் எடுத்தால் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஷோல்டருடைய சென்டர் பகுதி எது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 4 இன்ச்சில் இது பாதி 2. இப்போ நான் இந்த ஷோல்டரை மடக்குனதை இந்த அப்படி வச்சுக்கணும். அந்த சென்டர் பகுதி கிட்ட வச்சுட்டு சும்மா கையை இப்படி மேலாப்பில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும் கீழ்ப்பகுதி கிட்ட. நான் சொன்னல அந்த 3 இன்ச் அளவுக்கு நம்ம உயரத்துக்கிட்ட வந்து அந்த ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் கிட்ட நீங்க வச்சுட்டு அப்படியே நீங்க பட்டி அளவு அப்படி எந்த அளவுக்கு கிராஸா போதும் அந்த அளவுக்கு கிராஸா வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணணுங்க. நான் மறுபடியும் வேணா வச்சு காட்டுறேன் பாருங்க ஷோல்டர் பகுதியை. இது நிறைய பேருக்கு இந்த இடத்துல தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நான் இந்த மாதிரி ஷோல்டர் பகுதி மடிச்சிட்டேன். ஒரு ரஃப்பாக தான் இழுக்கணும், ஏன்னா இது கிராஸ்ல இருக்கு துணி ஃப்ரண்ட் பகுதி. அதனால நம்ம ரொம்ப இழுத்தோம்னா ரொம்ப துணி இழுவ கொடுக்கும். அதனால இந்த இப்படி ஷோல்டர் கிட்ட வச்சு இப்படி மேலாப்புல இப்படி துணியை லைட்டா தேய்ச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதாவது நம்ம 3 இன்ச் அளவுக்கு உயரம் அந்த இடத்துல பிடிச்சி தைச்சிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறம் பாயிண்ட் ஒரு விரல பிடிச்சிட்டு கொஞ்சம் கிராஸா பார்த்தோம்னா நம்ம பட்டி கிட்ட வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அளவு ஜாக்கில் உள்ள மார்க் அப்படியே இருக்குங்க. பட்டி கிட்ட மட்டும் மார்க் பண்ணோம். பட்டியை பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க கீழே. இப்போ சென்டர் அளவும் நம்ம கரெக்டாக எடுத்துருக்கோமான்னு எப்படி செக் பண்ணுறோம்னா, இப்போ நம்ம ஸ்கேல் அளவு எடுத்துக்கோங்க. ஸ்கேலை மார்க் பண்ண இடத்துல இருந்து வச்சு பார்த்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த இடத்துல தான் பாயிண்ட் வருதுங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அந்த பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிராஸாக தாங்க நம்ம எடுத்த அளவு இருக்குங்க. இப்படி எடுத்து பார்த்தபோது நம்ம கிராஸாக கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுதான் கரெக்டான மையப்பகுதி. இப்போ கீழ்ப்பகுதி அப்படியே ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம எக்ஸ்ட்ராவாக தையல் விட்ட அளவுல தான் நம்ம ஜாயின் பண்ணணுங்க. ரெடி அளவுல வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. நம்ம தையல் விட்டோம்ல பட்டி இப்போ இணைச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் அளவு விட்டோம்ல, அந்த லாஸ்ட் தையல தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஊக்குப்பட்டியிலிருந்து நம்ம சென்டர் பகுதிக்கு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சென்டர் பகுதியிலிருந்து இந்த ஒரு பட்டி முனைக்கு ஜாயின் பண்ணிட்டோம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் we shape மாதிரி இருக்கு, எனக்கு we shape வேணாம், யூ ஷேப் மாதிரி நீங்க கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டி பீஸ் ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஃபினிஷிங் சூப்பரா இருக்குங்க. 1/4 இன்ச் அளவுக்கு நீங்க இறக்கி நீங்க அப்படி மார்க் பண்ணி அந்த சென்டர் பகுதி கிட்ட மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூ ஷேப்ல சூப்பராகிடும். இந்த வி ஷேப்போட யூ ஷேப் தான் உங்களுக்கு பட்டி பீஸ் இணைக்க ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நான் 2 பீஸ் ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம்.
ஃப்ரண்ட் பீஸை இப்போ கட் பண்ணிட்டோங்க. ஃப்ரண்ட் பீஸில் அர்க்காத் பண்ணுறதை நான் மார்க் பண்ணவே இல்லை. பேக் பீஸில் உள்ள ஆம்கோல் சைடும் ஃப்ரண்ட் பீஸில் உள்ள ஆம்கோல் சைடோட சேமாக வச்சுட்டு இந்த மாதிரி அந்த 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ண இடத்துல வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம். நம்ம 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம ஃப்ரண்ட் பீஸ்லையும் அர்க்காத் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பீஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல மட்டும் அர்க்காத்து அந்த 1.5 இன்ச் அளவுக்கு தான் அர்க்காத் பண்ணிக்கணும். வேற எங்கேயும் அர்க்காத் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம டாட் வைக்க போகிறோம். ஸோ டாட் பகுதியை தான் நம்ம நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ 38 சைஸ் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக நான் சொல்கிற அளவு மார்க் பண்ணி நீங்கள் டாட் வச்சு பாருங்க. ஸோ சூப்பராக இருக்கும் கப்பு ஷேப்பு. ஊக்கு சைடு பக்கமாக வந்து கீழே வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதோட அடுத்ததாக 2.5 இன்ச்சிலிருந்து 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சில் வந்து பாதி வந்து 1.5 இன்ச் வரும். அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்குவோம். ஸோ உயரம் வந்து நான் 3.5 இன்ச் அளவுக்கு வச்சுக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க, இந்த சைடுல இருந்து நான் 2.5 இன்ச் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் 2.5 இன்ச்சிலேருந்து 3 இன்ச்சு, சென்டர் பகுதி வந்து 1.5 இன்ச்சு, அதுக்கு மேலே வந்து 3.5 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல இருந்து நான் ஒரு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்டர் பாயிண்ட்டுங்க. இந்த சென்டர் பாயிண்ட் கிடைச்ச உடனே ஊக்குப்பட்டிக்கு நேராக வந்து நம்ம ஒரு சைடில் ஒரு டாட் பிடிச்சிருப்போம்ல 1/2 இன்ச் அளவுக்கு, அந்த இதை எப்படி மார்க் பண்றோம்னா அதே இந்த பக்கம் 1.25 இன்ச் அளவு மார்க் பண்ண மாதிரி இதுவும் 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆம்கோல் சைடு கிட்ட நம்ம மார்க் பண்ண போறோம். அந்த சைடு டாட் வந்து அங்கேயும் அதே மாதிரி 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு நேராக வந்து ஆம்கோல் சைடு கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு நேராக நம்ம பிடிச்சி தப்பல, அதனால. அதுக்கப்புறம் இந்த சைடும் அதே மாதிரி 1.25 இன்ச் அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ 3 பக்கமும் டாட் நம்ம 1.25 இன்ச் அளவுக்கு இருக்கணும். சென்டர் பாயிண்ட்ல இருந்து 3 பக்கமும் 1.25 இன்ச் அளவுக்கு இருக்கணும். நான் இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் 1.25 இன்ச்சு, இந்த பக்கம் சைடில் 1.25 இன்ச்சு, ஆம்கோல் சைடும் 1.25 இன்ச்சு. இப்படி கரெக்டாக 3 பக்கமும் கரெக்டாக இருந்தால் பார்க்கும்போது அக்குன மாதிரி இருக்கணும். நமக்கு சென்டர் பாயிண்ட் கிடைச்சிட்டாலே 3 பக்கமும் நம்ம 1.25 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணால் கரெக்டாக வந்துடும். இல்லை எனக்கு கப்பு ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் 1.25 இன்ச் அளவுக்கு வச்சிருக்கல, இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச் அளவுக்கு நான் சுற்றி மார்க் பண்ணதை நீங்கள் 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணீங்கன்னா இன்னும் கப்பு ஷேப்பு ஷார்ப்பாக கிடைக்கும். சில பேர் வந்து கப்பு ஷேப் விரும்ப மாட்டாங்க, ரொம்ப ஷார்ப்பாக விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு கேப் இருந்தால் நீங்கள் சுற்றி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து 2 இன்ச் அளவுக்கு 3 பக்கமும் 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கப்பு ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்காது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்து நீங்கள் மார்க் பண்ணணும். சென்டர் பாயிண்ட் நம்மளுக்கு கரெக்டாக கிடைச்சிட்டா நம்ம 3 டாட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மார்க் பண்ணதை இந்த மாதிரி 3 டாட் மாதிரி நான் லைன் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ நம்ம சைடில் ஊக்கு பட்டிக்கிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த மார்க் பண்ணதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சிட்டு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பிடிச்சி தப்போம்ல, அதனால மொத்தம் 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சி தப்போம். அதனால இந்த பக்கம் 1/4 இன்ச்சு அந்த பக்கம் 1/4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சி தைக்கலாம். இப்போ அதே மாதிரி ஆம்கோல் சைடும் அதே மாதிரி தான் நம்ம சென்டர் பாயிண்ட் ஆல்ரெடி ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிட்டோம். அந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து சென்டர் பாயிண்டை ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு அளவுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சிக்கலாம். இப்போ 3 டாட்டை நம்ம லைன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த டாட்டை நல்லா சென்டர் பாயிண்ட்லேருந்து எல்லா டாட்டையும் நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து டார்க் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா கீழே அடியில் 2 துணி ஒன்றா வச்சிருக்கல, ஸோ அந்த டாட் கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதே இடத்த மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ அந்த டார்க் வந்து அந்த லைனிங் துணியில இருக்கிற அப்படியே அந்த டாட் வந்து இந்த இதில் அச்சு விழுந்துருச்சு. அதை வச்சு இன்னும் நான் டார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் டார்க் பண்ணி அதே மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துல எல்லாம் நீங்கள் அப்படியே கோடி கிழிச்சா போதும், ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கு மறுபடியும் அளவு எடுத்துட்டு இருக்கணும் அவசியம்லாம் கிடையாதுங்க, இன்னும் ஈஸியாக முடிஞ்சிடும். அதில் எப்படி லைன் வரைஞ்சனோ அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரி லைன் வரைஞ்சிக்கோங்க. ஸோ நம்ம மொதல் 2.5 இன்ச்சு எடுத்தோம், அதுக்கப்புறம் 3 இன்ச் அளவுக்கு எடுத்து அதில் பாதி 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி 3.5 இன்ச்சு அளவுக்கு உயரத்தை மார்க் பண்ணோம். அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோடி கிழிச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணது தான் சென்டர் பாயிண்ட்டுங்க. ஊக்குப்பட்டியும் அதே மாதிரி தான் நான் அந்த துணியில் எப்படி ஜாயின் பண்ணணும் அதே மாதிரி 1/2 இன்ச் அளவுக்கு எப்படி மார்க் பண்ணேன், 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். ஸோ மொதல் வந்து நான் சென்டர் பாயிண்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சிக்க, அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு கோடு கிழிக்க போகிறேன். ரெண்டு துணி இப்படி வச்சு பார்க்கும்போது ஐப்பட்டி ஐப்பட்டி கரெக்டாக இருக்கணும். இப்படி வச்சு பார்க்கும்போது ரெண்டு துணி கரெக்டாக மார்க் பண்ணிக்குமான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம தைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணுங்க. ஸோ இப்படி தான் டாட்டு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக கிடச்சிடும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா 3 டாட் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் பார்ட்டு, கை பகுதி எல்லாமே நம்ம லைனிங் துணியில் அளவு வச்சு அப்படியே கட் பண்ணிட்டோம். சேலையில் உள்ள ஜாக்கெட்டை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிட்டு அப்படியே நம்ம கட் பண்ண லைனிங் பிளவுஸை வச்சு நம்ம சுற்றி வந்து கட் பண்ணும்போது சுற்றி 1/4 இன்ச் அளவுக்கு கேப் வச்சு அப்படியே கட் பண்ணணுங்க. நம்ம அளவு எடுத்து தான் நம்ம கட் பண்ணோம். ஆனாலும் நம்ம சாரி பிளவுஸை கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக சுற்றி வந்து 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தான் கட் பண்ணணும். சேம் லைனிங் துணியை வச்சே நம்ம கட் பண்ணோம்னா உங்களுக்கு தைக்கும் போது முன்னு பின்னு வருங்க. ஸோ சுற்றி வந்து லைனிங் துணியோட எக்ஸ்ட்ராவாக 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கேப்பில் துணியை கட் பண்ணணும். பிளவுஸ் பீஸை கட் பண்ணும்போது ஃப்ரண்ட் பேக்கு கரெக்டாக வந்துருச்சு நம்ம ஃபோல்டு பண்ணோன்னே. ஆனால் கை பகுதிக்கு பாருங்க, விரிச்சு கட் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த பக்கமும் காணலை அந்த பக்கமும் காணலை. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ இதுக்கு துணியை வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது நம்ம பிட்டு துணி, நம்ம ஜாக்கெட் பீஸ்ல கொஞ்சம் பிட்டு துணி வருங்க, அந்த துணியை வந்து நம்ம இதோட ஜாயின் பண்ணி தைக்கணும். அதை எப்படி தைக்கணுன்றது நான் வீடியோல வந்து ஃபுல்லா தைக்கும் போது காட்டுறேன். இப்போ சும்மா ரஃபா வச்சு காட்டுறேன். இப்போ நான் இந்த துணியோட இதை ஜாயின் பண்ணிட்டேன்னா இப்போ நம்ம கைப்பகுதி கிட்ட பாருங்க, உங்களுக்கு அந்த துணி கிடைச்சிரும். ஸோ அதே மாதிரி இந்த சைடு அந்த சைடு இந்த மாதிரி துணியை வச்சு நம்ம எக்ஸ்ட்ராவா ஜாயின் பண்ணணுங்க. அது தைக்கும் போது இன்னும் தெளிவாக வீடியோ காட்டுறேன். இப்போ நம்ம லைனிங் பிளவுஸை வச்சு நம்ம ஜாக்கெட் பீஸை கட் பண்ண போகிறோம். நம்ம அளவெடுத்த லைனிங் பிளவுஸோட எக்ஸ்ட்ராவாக வந்து சுற்றி வந்து 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணணுங்க. லைனிங் பிளவுஸில் இருக்கிற அளவே நீங்கள் வச்சு கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தைக்கும் போது பிளவுஸ் பீஸோட எக்ஸ்ட்ராவாக வந்து லைனிங் பீஸ் வந்து வெளியே தெரியும். ஸோ நம்ம கட் பண்ணிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு கட் பண்ணுங்க. அந்த லைனிங் பிளவுஸோட எக்ஸ்ட்ராவாக வந்து சுற்றி வந்து 1/4 இன்ச் அளவுக்கு 1/2 இன்ச் அளவுக்கு அது கேப் விட்டுட்டு நீங்க கட் பண்ணுங்க. தச்சதுக்கு அப்புறம் நம்ம லைனிங் பீஸ் வந்து உள்ள அடக்கி இருக்கணும். ஏன்னா ஜாக்கெட் பீஸோட விட எக்ஸ்ட்ராவா வெளியே தெரியக்கூடாது. ஸோ தைக்கும் போது நம்ம முன்னும் பின்னும் தைச்சிட்டோம்னா ரொம்ப பிரச்சனை வரும். அதனால லைனிங் பிளவுஸோட ஜாக்கெட் பீஸ் துணி வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கணுங்க. இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இந்த சைடு அளவு வந்து எனக்கு பிட்டு துணி சேர்க்க வேண்டிய நிலைமை இருக்கு. ஸோ அதை நான் லாஸ்டா வந்து காட்டுறேன், தைக்கும் போது தான் தெரியும். இப்போ நான் அடுத்ததா வந்து இப்போ ரெண்டா ஃபோல்டு பண்ணதை பேக்கு ஃப்ரண்ட் அப்படியே கட் பண்ண போறேன். பாருங்க, இப்படி வச்சு நான் கட் பண்ணும்போது நான் சுத்தி வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்காவது கேப் வச்சுட்டு தான் நான் கட் பண்ணுவேன். மேல் பகுதி மட்டும் தான் 1/2 இன்ச் விடணும்னு கிடையாதுங்க. கீழ் பகுதியிலையும் 1/2 இன்ச் விட்டுக்கணும், சைட்லேயும் 1/2 இன்ச் விட்டுக்கணும், அந்த சைடும் 1/2 இன்ச் விட்டுட்டு தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. லைனிங் பிளவுஸோட நான் எக்ஸ்ட்ராவாக வந்து பிளவுஸ் பீஸ் வந்து 1/2 இன்ச் அளவுக்காவது சுற்றி ஃபுல்லாக விட்டுட்டு ஃப்ரண்ட் பேக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து தைக்க போகலாம். தைக்கிற வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோவை மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.